ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி மக்களின் பேராதரவோடு மாபெரும் வெற்றியை பெறும் அதில் எந்த சந்தேகத்திற்கும் இடமில்லை அமித்ஷா அவர்கள் மட்டும்தான் திரும்ப திரும்ப சொல்கிறார் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சியை கைப்பற்றும் கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று இதுவரையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி ஆட்சி குறித்து எந்த கருத்தும் சொல்லவில்லை அதிமுகவுக்கு கூட்டணி ஆட்சியிலே உடன்பாடு உண்டா இல்லையா என்பதை முதலில் அவர் வெளிப்படையாக

பாஜக தான் மதவாத அரசியலை செய்கிறது சாதியவாத அரசியலை செய்கிறது எல்லா மாநிலங்களிலும் இப்படி அரசியல் செய்துதான் அவர்கள் வன்முறைகளுக்கு வித்திடுகிறார்கள் ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களிடையே பகைமையை வளர்க்கிறார்கள் இது ஊரறிந்த உண்மை உலகறிந்த உண்மை ஆனால் அவர் திமுக அரசு மீது பழி போடுவது ஆச்சரியமாக இருக்கிறது அதிர்ச்சியாக இருக்கிறது திருப்பரங்குன்றம் மலை தொடர்பாக அந்த பகுதியை சார்ந்த மக்கள் ஒருவருக்கொருவர் பகையில்லாமல் ஒற்றுமையாக வாழ்ந்து வருகிறார்கள் அங்கே பகையை உண்டு பண்ணுவதற்கு தீயை மூட்டி விடுவது பாஜக சங் பரிவார் அமைப்புகள்தான் ஏற்கனவே அங்கு கலவரத்தை ஏற்படுத்தலாம் என்று எவ்வளவோ முயற்சித்தார்கள் அது நடக்கவில்லை இப்போது அமித்ஷா மீண்டும் பற்ற வைக்க பார்க்கிறார் ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் குறிப்பாக திருப்பரங்குன்றம் பகுதியை சார்ந்த பொதுமக்கள் இந்துக்கள் இஸ்லாமியர்கள் ஒற்றுமையாக இருப்பார்கள் இதற்கு ஏமாந்துவிட மாட்டார்கள் பலியாக மாட்டார்கள் என்று நான் நம்புகிறேன் அது அமித்ஷா அவர்களின் கனவாக இருக்கலாம் டெல்லியிலே விளையாண்டதைப் போல தமிழ்நாட்டிலே விளையாட முடியாது வட இந்தியா வேறு தென்னிந்தியா வேறு டெல்லி வேறு தமிழ்நாடு வேறு தமிழ்நாடு முற்றிலும் மாறுபட்ட ஒரு பூமி சமூக நீதிக்கான மண் என்பது இந்தியா அறிந்த ஒரு உண்மை ஆனாலும் அவர்கள் முயற்சித்துப் பார்க்கிறார்கள் தமிழ்நாட்டையும் டெல்லியைப் போல் ஆக்கிவிடலாம் மகாராஷ்டிராவைப் போல மாற்றிவிடலாம் என்று கனவு காணுகிறார்கள் அதற்கு இந்த மண்ணில் அரசியலில் முதிர்ச்சி அடைந்த பொதுமக்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள் எதிர்கட்சியில் இன்னும் அணியில் திரளவே இல்லையே அவர்களோடு இருந்தவர்களே இப்போது வெளியில்தான் இருக்கிறார்கள் ஏற்கனவே அந்த கூட்டணியில் பயணித்தவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியோ தேமுதிகவோ எந்த கூட்டணியில் இருக்கிறோம் என்பதை இன்னும் உறுதிப்படுத்தவே இல்லை எதிர்க்கட்சிகள் சிதறிதான் கிடக்கின்றன அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்திருப்பதாக சொல்லுகிறார்கள் ஆனால் அவர்கள் தேர்தல் கூட்டணி உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் எதையும் வெளிப்படையாக பேசிய பேசவில்லை அமித்ஷா மட்டும்தான் கொண்டிருக்கிறார் நாங்கள் கூட்டணி அமைத்து விட்டோம் கூட்டணி ஆட்சி அமைக்கப் போகிறோம் என்று அவர் மட்டும்தான் சொல்லுகிறார் அதிமுக தரப்பில் இருந்து அதை உறுதிப்படுத்தி இன்னும் யாரும் பேசவில்லை அது அவர்களின் உத்திகுழல் ஒன்று வடக்கே போனால் ராமர் என்பார்கள் கிருஷ்ணர் என்பார்கள் விநாயகர் என்பார்கள் மேற்கு வங்கம் போனால் துர்கா காளி என்பார்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தால் முருகனை தூக்கி பிடிக்கிறார்கள் எல்லா கட்சிகளிலும் முருக பக்தர்கள் இருக்கிறார்கள் ஆகவே முருக பக்தர்கள் என்று சொன்னவுடன் திமுக காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் விடுதலைச் சிறுத்தைகள் மதிமுக போன்ற கட்சிகளில் இருக்கிற முருக பக்தர்கள் எல்லாம் ஏமாந்து அவர்கள் பின்னால் ஓடிவிடுவார்கள் என்று கருதுகிறார்கள் கட்சி சார்பற்ற முருக அவர்களை நம்பி அவர்கள் பின்னால் போய் அவர்களை உயர்த்தி பிடிப்பார்கள் என்று நம்புகிறார்கள் அதற்கு தமிழ்நாட்டிலே இடம் இருக்காது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் முடிவுகள் அதை உணர்த்தும் ஒடிசா போனால் தமிழனையா முதலமைச்சராக்கப் போகிறீர்கள் என்று சொல்லுகிறவர் தமிழ்நாட்டுக்கு வந்தால் தமிழ் கடவுள் முருகனை தூக்கி பிடிக்கிறார் உயர்கல்வியிலே தமிழ் வழி கல்வி வேண்டும் என்கிறார் இவையெல்லாம் நாடக அரசியல் இந்த நாடக அரசியல் தமிழ்நாட்டில் ஈடுபடாது